சிவாய நம. தொண்டரை யாக்கி அவரவர்க் கேற்ற தொழில்கள் செய்வித்து அண்டர்தங் கோணக் கணத்துக்கு நாயகம் பெற்றவன்காண் கொண்டல்கொண் டேறிய மின்னுக்குக் கோல மடல்கள் தொறும் கண்டல்வெண் சோறளிக்குங் கடல்காழிக் கணநாதனே. அனைவருக்கும் வணக்கம். சரியை மூலம் தொண்டுகள் செய்தும் மற்றவரையும் அவ்வாறே தொண்டுகள் செய்வித்தும் இறைவன் திருவருள் பெற்ற கணநாத நாயனாரை பற்றி இப்பதிவில் காண்போம். சோழ மண்டலத்தில் உள்ள சீர்காழி என்னும் திருப்பதியில் அந்தணர் மரபில் பிறந்தவர் கணநாதர். இவர் நித்தமும் சீர்காழி தோணியப்பருக்கு நியம நிட்டைகளோடு பூசனைகள் செய்து திருப்பணிகள் பல புரிந்து வந்தார். தம்மிடம் விரும்பி வருபவர்களை நந்தவனம் அமைத்தல், பூக்களை பறித்தல், மாலை தொடுத்தல், திருமஞ்சன நீரெடுத்தல், திரு அலகிடுதல், திருமெழுக்கிடுதல், திருமுறைகள் எழுதுதல், திருமுறைகள் வாசித்தல் முதலாகிய திருத்தொண்டுகளை பயிற்றுவித்து அவர்களை சிவனடியார்களாக ஆக்குவார். இல்லறத்தில் இருந்தபடியே சிவத்தொண்டுகள் புரிந்து வந்தார். இவர் திருஞான சம்பந்தரிடம் அளப்பரிய அன்பும் பக்தியும் கொண்டவர். அவரை முப்போதும் தொழுது பூசை செய்து வருவார். அவரின் தொண்டில் மகிழ்ந்த இறைவன் கயிலையில் சிவகணங்களுக்கு தலைமை வகிக்கும் பதவியை கொடுத்து கணநாதராக்கினார். அதனால் கணநாதர் நாயன்மார்களில் ஒருவரானார். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம்.